C S K ஓட அடுத்த Captain யார் அப்படிங்கறத தீர்மானிக்க போறது ரெண்டே பேரு. அந்த ரெண்டு பேர் யாரு, C S K என்ன பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு I P L தொடருக்கு C S K அணி என்னென்ன திட்டம் திட்டிருக்காங்க அப்படிங்கறத பத்திலாம் C S K அணியின் C E O Kasi Vishwanathan சிறப்பா விளக்கம் கொடுத்து பேசியிருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, kasi vishwanathan என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு I P L தொடர்ல C S K அணி ஆறாவது முறையா சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணுவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு C S K ரசிகர் மத்தியில் அதிகமாவே இருக்கு. முதல் போட்டியே Chennai Super Kings அணிக்கு தான். எஸ், chennai chepaukல தான் நடக்க போகுது. முதல் போட்டியில பலம் வாய்ந்த C S K அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் மோதி இருக்காங்க. இந்த நிலையில தான் C S K கேப்டனா இருக்கக்கூடிய மகேந்திர சிங் தோனி இப்பவே நாற்பத்தி ரெண்டு வயதை கடந்திருக்காரு. இதனால அவரோட கடைசி தொடரா இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதோட மட்டும் இல்லாம மகேந்திர சிங் தோனி தன்னுடைய Captain பொறுப்பை இந்த சீசன்லயே ராஜினாமா செய்யறதுக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியானது. இந்த நிலையில தான் C S K அணியின் தலைமை செயல் அதிகாரியான kasi vishwanathan C S K டீமோட அடுத்த Captain பத்தியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல C S K ஓட பிளான் என்னவாக இருக்கும் அப்படின்றத பத்தியும் பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. இதை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, C S K நிர்வாகத்துல அடுத்த Captain பத்தின பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கு. ஆனா அணியோட உரிமையாளரான சீனிவாசன் எங்க கிட்ட இதை பத்தி யாருமே பேசாதீங்க, அடுத்த Captain யாரு துணை Captain யாரு அப்படிங்கறத இப்ப இருக்கக்கூடிய பயிற்சியாளரும் மகேந்திர சிங் தோனியும் முடிவு செஞ்சு என்கிட்ட சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவேன், அது வரைக்கும் எல்லாருமே அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி சீனிவாசன் எங்க கிட்ட தெளிவா சொல்லிட்டாரு. இதனால இந்த ஆண்டுமே பிளே ஆஃப்ஸ்க்கு எப்படி தகுதி பெறணும் அப்படிங்கறதுல மட்டும்தான் முழுமையான கவனத்தை செலுத்த இருக்கும். அது மட்டும்தான் எங்களோட நோக்கமாவும் இருக்கும். எப்பவுமே மகேந்திர சிங் தோனி எங்க கிட்ட லீக் சுற்றுல கவனம் செலுத்தணும், நாக் அவுட் சுற்றுக்கு எப்படி முன்னேறணும் அப்படிங்கறத மட்டும் தான் யோசிக்க சொல்லுவாரு. அந்த வகையில இந்த ஆண்டுமே நாங்க நாக் அவுட் சுற்றுக்கு எப்படி முன்னேறணும் அப்படிங்கறது மட்டும்தான் எங்களோட எண்ணமா இருக்கும். அது அது மட்டும் தான் இப்போதைக்கு எங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி C S K அணியின் C E O kasi vishwanathan சிறப்பா பேசியிருக்காரு. சோ C S K ஓட அடுத்த Captain மற்றும் துணை கேப்டனை தீர்மானிக்க போறது மகேந்திர சிங் தோனி மற்றும் பயிற்சியாளர் அப்படிங்கறதுல தெளிவா இருக்காங்க C S K நிர்வாகம். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க C S K அணியோட அடுத்த கேப்டனா யார் இருக்கலாம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.